Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உதவி மறக்காத உள்ளம். என்னைக்கோ இந்த மல்லிகா செய்த உதவி இன்னைக்கு இவங்க குடும்பத்தையே காப்பாற்றிருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்பவே அருமையான கதை, கேட்போமா? உதவி மறக்காத உள்ளம். 1980ஆம் ஆண்டு கோடைக்காலம், சனிக்கிழமை, விடியற்காலை பொழுது. சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்தின் தேருக்கு எதிராக வீரபத்ரன் தெருவில் உள்ள ஒரு ஒண்டு குடித்தன காம்பவுண்டில் மூன்றாவதாக உள்ள தன்னுடைய வீட்டின் வாசலில் தண்ணீர் தெளித்து குனிந்து கோலமிட்டு நிமிர்ந்த ஒடிசலான இளம் பெண் மல்லிகா வீட்டின் உள்ளே செல்ல முற்பட்ட போது பால்காரர் வந்து நின்றார். பாத்திரத்தை எடுத்து வந்து பாலை வாங்கிச் சென்று சமையலறையில் வைத்துவிட்டு வாசற்கதவை அடைக்க நினைத்தபோது அவளுடைய கணவன் கட்டுடல் இளைஞன் பாஸ்கர் வந்து நின்றான். அவள் அவனை பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவன் கைகளை பிடித்தான். ஆபீஸ்ல ஆடிட்டிங் முடிக்க நேரமாயிடுச்சு சொன்னான். எந்த ஆபீஸ்? கல்யாணமாகாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரூமா என்றாள் மல்லிகா. பின்பக்கம் சென்றுவிட்டு வந்த பாஸ்கர் உடைமாற்றிக் கொண்டு மர மேசையில் அவள் வைத்திருந்த காப்பி பானத்தை மர நாற்காலியில் அமர்ந்து பருகினான். அவளிடம் வாயை கொடுக்கக்கூடாது என்றுதான் நினைத்தான். ஆனால் முடியவில்லை. என்ன மல்லி, ஏன் உர்ருனே இருக்க? உனக்கு என்ன குறை வச்சேன்? எப்பயாவது நைட்ல உன்னை தனியா இருக்க வச்சிடுறேன். மத்தபடி? என்ன மத்தபடி? ஊர்ல நாங்க இருந்த எங்க வீட்டில் வாசல்ல இருந்து தோட்டம் வரைக்கும் நடந்தாலே வாக்கிங் ஆயிடும். இங்க புறா கூண்டு வீடு, ஒரு சின்ன கூடம், சின்ன சமையலறை, குளிக்கிறதுக்கும் மத்ததுக்கும் வீட்டுக்கு வெளியே எங்கேயோ. வசதியான வேற வாடகை வீட்டுக்கு போற அளவுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குற கம்பெனிக்கு தாவணும். நீங்க இந்த கம்பெனியில இருப்பேன்னு இருக்கீங்க. அப்ப எனக்கு வருவாயிட்ட துப்பு இல்லைன்னு சொல்ற அதானே? உங்களுக்கு துப்பு இல்லைன்னு எங்கே நான் சொன்னேன்? உங்க திறமைக்கு நீங்க பெரிய பெரிய கம்பெனியில சேர்ந்து படிப்படியா உயர்ந்து வாழ்ந்து காட்டணும். அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு தான் சொல்றேன். பிரைவேட் கம்பெனி அக்கௌண்டன்ட் ஒய்ஃப்னா ஒன்ன சொல்றாங்க, எழுத்தாளர் கதிரோட மனைவின்னு காம்பவுண்டு பெண்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல. அந்த பெருமையை வச்சுக்கிட்டு நகை நட்டு வாங்க முடியுமா? சோஃபா செட் வாங்க முடியுமா? நான் ஒன்று சொன்னா நீங்க வேற சொல்லுவீங்க. கதை எழுதியெல்லாம் சம்பாதிக்கிறீங்க இல்ல, பேங்க்ல 60,000 வச்சிருக்கீங்களா? கைக்கும் வாய்க்குமே சரியா இருக்கு. அவ்வளவு பணம் என்கிட்ட எங்க? கிராமத்துல மாமாவும் அத்தையும் நிறைய சம்பாதிக்கிறாங்கல்ல. நீங்க பட்டணத்துல சம்பாதிக்கிறத விட அம்மாவும் அப்பாவும் ஊர்ல விவசாயம் பார்த்து மாடு வளர்த்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. மருதகாசி ஐயாவோட மணப்பாறை மாடு கட்டி பாட்டில் அம்மா ஆறை நூறாக்குவாங்கன்னு வருமே, அதுபோல எங்க அம்மா ஆறை நூறாக்கும். அப்ப அவங்களுக்கு லெட்டர் போட்டு 60,000 அனுப்ப சொல்லுங்க. என்ன 60,000த்திலேயே இருக்க? மனை வாங்க போறியா? உன் தம்பிக்கு கொடுக்க போறியா? மனையும் இல்லை ஒன்றும் இல்லை. என் தம்பிக்கு நான் ஏன் உங்க பணத்தை கொடுக்கணும்? இது நீங்க இழுத்துக்கிட்ட வம்பு. என்ன உளர்ற? ஆமாம், உளறல் தான். ஏன் பேச மாட்டீங்க? அமுதம் பத்திரிக்கையில நம்மருகில் இவர்கள்னு கற்பனை கேரக்டர்னு எழுதுறீங்க இல்ல? அதுபோல போன வாரம் செங்கல்பட்டு வீரான்னு எழுதுனீங்க இல்ல?
நிஜமாகவே செங்கல்பட்டுல வீரான்னு ஒருத்தர் இருக்காரு. நீங்க மாமூல் வாங்குறவன், அடாவடி பண்றவன்னு அவரை பத்தி எழுதி ஊர்ல அவருக்கு இருக்கிற நல்ல பேரை கெடுத்துட்டீங்களாம். அதுக்கு நீங்க அவருக்கு 60,000 நஷ்ட ஈடு தரணும்னு நோட்டீஸ் பத்திரிகை ஆபீஸ் அட்ரஸுக்கு அனுப்பியிருக்காரு. உங்ககிட்ட கதை வாங்கிட்டு போவாரே பத்திரிகை ஆபீஸ் பெரியவர் நேத்து சாயந்தரம் இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு போனாரு. பாஸ்கர் அதை படித்தான். சில நிமிடங்களில் இதுதான் எழுத்தாளர் கதிர் வீடா என்று கணீர் குரல் ஒலித்தது. கணவனும் மனைவியும் திரும்பி பார்த்தனர். அந்த கூடத்தில் இடமில்லாத இடத்தில் 5 பேர் நின்று கொண்டிருந்தனர். குரல் கொடுத்தவர் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை அணிந்த வாட்டசாட்டமான உயரமான உருவம், பெரிய மீசை கொண்ட நடுத்தர வயதினர். அவருடைய 4 சகாக்களும் உயர்ந்த கனமான உருவம் கொண்ட இளைஞர்கள். மல்லிகா அவரை பார்த்து முகம் மலர்ந்தாள். பாஸ்கருக்கு அவரை பார்க்க உள்ளூர அச்சம் தோன்றியது. வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எழுந்து நின்றான். வீரமுத்து அண்ண வாங்க, இவர்தான் என் வீட்டுக்காரர். பாஸ்கர் கை கூப்பினான். பாஸ்கர் அமர்ந்திருந்த நாற்காலியில் வீரமுத்து அமர்ந்தார். பாஸ்கர் அருகில் உள்ள ஸ்டூலில் அமர்ந்தான். மல்லிகா அவரிடம் எவர் சில்வர் டம்ளரில் தண்ணீர் கொடுத்தாள். பருகிவிட்டு அவர் பேசினார். மணி, என்ன ஆச்சரியம் பாத்தியா? இந்த மல்லி என் தங்கச்சி மாதிரி. என் தங்கச்சி மீனாவோட சிநேகிதி. மீனா பெரிய புள்ளியோட பையனை காதலிச்சது. அவங்க முறையா பொண்ணு கேட்டாங்க. மனசு ஒத்து போச்சேன்னு நாங்களும் எப்படியோ பணம் புரட்டி ஏற்பாடு பண்ணிட்டோம். கல்யாணத்தன்னைக்கு வரதட்சணை பாக்கி உடனே கொடுன்னு அமர்க்கலம் பண்ணாங்க பையன் வீட்டில். நாங்க கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்னப்ப இந்த மல்லிகா சின்ன பொண்ணு, அவங்க கிட்ட பேசுற விதத்துல பேசி கல்யாணத்தை நிறுத்தினா என்ன ஆகும்னு சொல்லி கல்யாணத்தை நடத்தி கொடுத்துச்சு. பெரிய உதவி. அப்பையெல்லாம் நாம ஜனங்க கிட்ட பெரிய ஆளா உருவாகாத காலம். மல்லிகா தான் என் தங்கச்சியை கரையேத்துச்சு. இது போய் பேசுறப்ப சம்மந்தி வீட்டில் நீ யாரு பேசுறதுக்குன்னாங்க. வீரமுத்து என் அண்ணன், மீனா என் தங்கச்சி, நான் அவரோட சித்தப்பா பொண்ணுன்னு ஒரே போடா போட்டு அவங்க வாயை அடைச்சது. காலத்தினால் செய்த உதவிங்கிறது. மல்லிகா பேசினாள். 10 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்க அண்ணே. மீனா எப்படி இருக்கா? கோயமுத்தூர்ல சௌக்கியமா இருக்கா அவ. 2 ஆண் பிள்ளைங்க. அண்ணே, இது ஒண்டி குடுத்தனம் வீடு, திடுபுடுன்னு இத்தனை பேர். ஆமாப்பா, நீங்க எல்லாம் போங்க, இந்த காம்பவுண்டு கிட்டேயே நிக்காதீங்க, தெருமுனையில நில்லுங்க. ஒருத்தர் மட்டும் பூவும் பழமும் வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க என்றார் வீரமுத்து. வீரமுத்துவின் சகா ஒருவன் சில நிமிடங்களில் வெவ்வேறு பழங்கள் அடங்கிய கூடையையும் வாழை இலையில் சுற்றிய மல்லிகை பூவையும் வீரமுத்துவிடம் கொடுத்தான். அவர் அதனை மல்லிகாவின் கைகளில் கொடுத்துவிட்டு எழுந்து நின்றார். சரி வரேன்மா, 10 வருஷம் கழிச்சு மெட்ராஸ்ல உன்னை பார்க்க வச்சிருக்கிறாரு சாமி. வரேன் மாப்பிள்ளை. மல்லிகா, அண்ணே இந்த நோட்டீஸ். வீரமுத்து சொன்னார். உன் புருஷன் எனக்கு மாப்பிள்ளை, அதை வாபஸ் வாங்குறதா கடிதம் அனுப்ப சொல்றேன். ஆனா அடுத்த வாரம் ஆசிரியர்கிட்ட சொல்லி மாப்பிள்ளையை ஒரு குறிப்பு போட சொல்லு. செங்கல்பட்டு வீரான்னு ஒருத்தர் நிஜமாகவே இருக்காரு. ஆனால் அவர் மக்கள் தொண்டனா சேவகனா இருக்காரு, ஓடோடி உதவுபவரா இருக்காரு. நானே நேர்ல பார்த்தேன்னு ஒரு குறிப்பு எழுத சொல்லிடு, கால் பக்கத்துக்காவது.
என்னங்க அண்ணா சொன்னதை கேட்டுக்கிட்டீங்களா என்று கணவனின் முகத்தை பார்த்தாள் மல்லிகா. சரிங்க ஐயா என்றான் பாஸ்கரன். மச்சான்னு சொன்னா ஆகாதா என்று தமது முரட்டு கரங்கரால் அவனுடைய முதுகில் தட்டிவிட்டு வெளியே சென்றார் வீரமுத்து. மல்லிகாவின் முகத்தில் புன்னகை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவர் சொன்ன மாதிரி காலத்தினால் செய்த உதவி இன்னைக்கு இவங்களுக்கு எப்படி உதவி இருக்குன்னு பார்த்தீங்களா? இல்லைன்னா ஒரு பெரிய அடிதடி, பெரிய ஒரு சண்டை நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடியாட்களோட அவரும் வந்திருக்காரு. ஆனால் மல்லிகா செஞ்ச என்னைக்கோ செஞ்ச உதவி இன்னைக்கு இவங்க குடும்பத்தை காப்பாத்திருக்கு. ஒரு எழுத்தாளராக பத்திரிகையில் இருந்தால் அவங்க என்னென்னலாம் யோசித்து எழுதணும்னு பார்த்தீங்களா? பேர், ஊர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை, அது கற்பனை கேரக்டர்னு சொல்லி எழுதி அது நிஜமாவே அது உறுதியாகணும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டி வரும் போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.